ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியை வரக்கூடிய துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் நான்காம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க போகிறீங்க, ஆக மொத்தத்தில் இந்த கிரகங்களுடைய தன்மையால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால பைரவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க. அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விதமான அனுபவங்களை அனுபவிச்சிருக்காங்களோ அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கும் பகிரணும், அவங்களும் முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயத்துலையும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சிறப்பான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கணும், அதுவும் நல்ல தீர்வாக கிடைக்கணும், திரும்பவும் நீங்கள் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து துலாம் ராசிக்காரங்க கிட்ட தான் உதவி கேட்கணும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லா விஷயத்துக்குமே சிறப்பான முறையில் நல்ல ஒரு தீர்வு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் பண விஷயமா சரி சரி பணியிடத்துலேயும் சரி எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப அடிப்பட்டவங்களாக தான் இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. இதனாலேயே மற்றவங்களுக்கும் இவங்க வந்து சூப்பராக நல்ல நல்ல ஐடியாக்களெல்லாம் கொடுப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு ஞாபக மறதி ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. அரை மணி நேரம் கால் மணி நேரம் முடிக்க வேண்டிய விஷயத்த, அதாவது வேலைகளை ஒரு மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டு பண்ணாலுமே அந்த வேலை ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்பவும் நல்லா இருக்கும். நல்ல முறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் மேலே தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அவ்வளோ நேரம் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் அவங்க பண்ணுவாங்க. ஸ்லோவாக பண்ணாலும் நேர்த்தியாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் தவளை தன் வாய் கெடும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இவங்க இவங்க வாயிலே கெட்டு கேட்டுக்குவாங்க. அதாவது இவங்களுக்கு பொய் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இல்லாததும் பொல்லாததுமா நிறைய பொய் சொல்லி பொய் சொல்லி நிறைய விஷயத்தில் மாட்டிக்குவாங்க. அதாவது பொய் சொல்லிட்டு அவங்களே கொஞ்சம் நேரத்துக்குள்ளே அந்த விஷயம் பொய் அப்படிங்கிறத நிரூபிச்சிருவாங்க. அந்தளவுக்கு அவங்க பேசி பேசி மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இயல்பாகவே இவங்க வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோர்கிட்டையுமே நல்லாவே பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வராது. மற்றவங்க அதாவது மற்றவங்க ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னா உடனே போய் என்ன ஏதுன்னு கேட்டு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல குணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இவங்க காதலில் அதிகம் ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. திருமணம் அப்படிங்கிறது காதல் செய்து தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடையும் இவங்க வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையை உயிருக்கு மேலாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் துலாம் ராசிக்காரங்க யாராவது அந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் தரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்காரு. லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காங்க. இதனால் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் எல்லாமே நன்றாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் ஏதாவது போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் இதுக்கு முன்னாடி தாமதத்தில் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. பண வரத்துமே உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி இந்த மாதத்தில் இப்படி பணம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்கள்ல, அந்த அளவுக்கு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சீராக இருக்கும். இதுக்கு முன்னாடி உடல்நல குறைவால் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் உடல்நிலை சீராகவே இருக்கும். அதனால் பயந்துக்காதீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலுமே தொழிலில் வியாபாரம் சீராகவே இருக்கும். லாபமும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து போவதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகிருங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசு தாபங்கள் நீங்க போகுது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்ட பின்னர் நல்லபடியாக நடக்கும். மனதில் எதை பற்றியாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சீரான போக்கு இருக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சி எல்லாத்துலேயுமே மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தரக்கூடிய வகையில் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல முடிவுகளாக தான் இருக்கும். பிள்ளைகளிடம் அனுசரித்து போவது, அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வீண் வாக்குவாதங்களையே தவிர்த்து கொள்ளலாங்க. வீண் செலவுகளை தடுக்க திட்டம் போட்டு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களை அனுசரித்து போவதும் நன்மையை கொடுக்கும். மிகவும் பொறுமையோடனும் கவனமுடனும் வேலைகளை செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த மாதத்தில் உங்களுக்கு கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் திறமை உண்டாகும். அடுத்தவர்களது செய்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதனால் நிதானமாக இருங்க. இந்த கிரக நிலைகளுடைய மாற்றத்தால் மட்டும்தான் உங்களுடைய மைண்ட் செட் வந்து மாறுது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். அதை மட்டும் கட்டுப்படுத்திக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தொழில் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் பிரச்சனைனா அந்த விஷயங்களும் நீங்கும். கல்வியில் ஏதாவது தடை போன்ற பிரச்சனைகள் அப்படின்னு இருந்தால் அதுவும் நீங்கும். எல்லாத்துலேயுமே நன்மை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கு குல தெய்வத்துடைய அருள் நிச்சயமாக நமக்கு வேணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை நாட்கள்லையாவது குல தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக அமாவாசையில் போய் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் குல தெய்வம் அருள்வாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயங்களை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருமண முயற்சியில் ஏதாவது நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்க போகுது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தில் இருந்திருக்கக்கூடிய பணியாட்களுக்கு ஊதிய உயர்வு அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடைக்கப்பெற்று, அதாவது இந்த மாதத்தில் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு கடுமையாக உழைத்தால்தான் நல்ல பலனை அடைய முடியும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிம்பிளாக ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக கிடச்சிருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சா மட்டும்தான் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றும். அப்படி தோன்ற தோன்றி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே தாங்காது, மறுபடியும் நீங்கள் நல்லா பேசிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் துலாம் ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலனை தரப்போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணுங்கள். குலதெய்வத்தை அமாவாசை அன்னைக்கு போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.